ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இந்த photo frame மேக் பண்ணுறது எப்படிங்கிறது தான். ஓகேவா? இந்த photo frame மேக் பண்ணுறது ஃபுல் ப்ராசஸ் இதில் இருக்காது. ஆக்சுவலி இந்த ஃப்ரேம் ஆல்ரெடி மேக் பண்ணியாச்சு. ரெண்டாவது இதே சைஸில் ஃப்ரேம் ரெடிமேடாக கேட்டிருந்தாங்க. அதை கட் பண்ணுறதை வச்சு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதனால் ஃபுல் ப்ராசஸ் இருக்காது, இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு புரிதலுக்காக இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஃபுல் ப்ராசஸ் போடுவேன். ஓகேவா? இப்போது நம்ம இந்த ஃப்ரேமை முதல்ல கட் பண்ண போகிறோம், கட்டிங் மிஷினில் போட்டு. சரியா? அது மொத்தம் 4 பீஸ் தேவைப்படும். இது கட் பண்ணுற ஃப்ரேமோட சைஸு 12 18. ஆக்சுவலி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்க ஃபோட்டோவோட சைஸு 12 8. ஓகேவா? ஓகே, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. வீடியோ எடுக்க டைம் இல்லை, கொஞ்சம் பிஸி. ஓகேவா? அதனால தான் இனிமேல் வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக வரும். முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் போடுறேன். புதுசு புதுசாக ஏதாவது தேவைப்படுது, இல்லை புதுசாக ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்க அது புரிய மாட்டேங்குது, நம்ம பண்ணுற நம்ம ஃபீல்டு, அதாவது நாங்கள் என்னெல்லாம் ஒர்க் பண்ணுறோமோ இதுக்குள்ளே வருதுன்னா நான் அதை கொடுத்தீங்கன்னா நான் வீடியோவாக எடுத்து பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, அதை தாண்டி ஃப்ரேம் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி பின் பண்ணணும். இது பின்னிங் மிஷின்னு சொல்லுவோம், அண்டர் பின்னர்னு சொல்லுவாங்க. சரியா? ஆக்சுவலி அண்டர் பின்னர் தான் அதோட கரெக்ட் நேமு. இந்த மிஷினில் வச்சு நம்ம பின் பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லா கார்னர்ஸையும் பின் பண்ணுறோம். சரியா? இது 1.5 இன்ச் ஃப்ரேம் என்னனால 4 பின் இதில் கொடுப்போம். ஓகேவா? அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 4 வாட்டி பின் பண்ணுவோம், ஒவ்வொரு கார்னர்லேயும் 4 பின் வரும். ஓகேவா? இது ஃபைனல் கார்னர். இந்த கார்னர் பின் பண்ணதுக்கப்புறமா நான் காட்டுறேன் ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ஃப்ரேம் மேக் பண்ணியாச்சு. இது 12 18 சைஸு, அதான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேவா? நான் ஆக்சுவலி ஃபினிஷ்டில் காட்டியிருந்தது அது 12 8, 12 8. ஓகேவா? ஓகே, இது போர்டில் வச்சாச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு ஆர்டர். ஓகேவா? ஒரு 10 பீஸ் ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இதில் ஃபோட்டோ வேண்டாம், அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக ரெடி பண்ணாதான் இது. ஓகேவா? ஓகே, இதே மாதிரி உங்களுக்கும் photo frame தேவைப்படுதுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஹோல்சேலாக ஜஸ்ட்டு ஃப்ரேம் அண்ட் போர்டு மட்டும் தேவைப்படுதுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வித் அக்ரலிக் ஷீட்டோட வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இந்த ஃபைனல் அவுட்புட்டை பாருங்கள். இதே மாதிரி வரும் நமக்கு முடித்த பிறகு சூப்பராக இருக்கும். ஓகேவா? இதில் எங்ககிட்ட ஃப்ரேம்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது ஒரு டிசைன் தான் காட்டியிருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.